அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Raj Garden சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம Raj Gardenல ஒரு டூர் போகிறோம். அதாவது நம்ம மாடியிலே ஒரு டூர். ஆனால் நம்ம கிட்ட என்னென்ன செடிங்க இருக்குது, என்னென்ன பழ வகை மரங்கள் இருக்குது, காய்கறி செடிகள் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு நான் இப்போ காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட்டு மாடி படி ஏறி என்ட்ரி ஆனோடனே முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த சப்போட்டா மரம் தான். இங்கே பாருங்கள், இந்த சப்போட்டாவில் இப்போ நிறைய ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக தொடர்ந்து காய்கள் காய்ச்சினே இருக்குது. இப்போ நல்லா வளர்ச்சி அடைஞ்சு மேலே வரைக்கும் போயிடுச்சு. இதை வந்து நம்ம கவாத்து பண்ணணும். பார்த்திங்கன்னா பழங்க இது ஓ இது பழம்லாம் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து பாருங்க, எழுபத்தஞ்சு லிட்டரு கேனில் தான் வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம எப்போவுமே தண்ணி ஊற்றுறது, அந்த அரிசி கழுவுன தண்ணி, இதை தான் நான் உரமாக கொடுத்துன்னு வரேன். ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு என்கிட்ட ஒரு ஏழு வருஷமாக இந்த செடிங்க நான் இருக்கேன். என்கிட்ட சின்ன கண்ணாக வாங்கினது தான் இப்போது இந்த அளவுக்கு வளர்ந்து நல்லா பலன் கொடுக்குது. சப்போட்டா மரம் முடிஞ்ச உடனே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு லிட்டர் கேனில் இந்த மாதுளம்பழம் செடி வச்சுருக்கோம். இந்த மாதுளம்பழம் செடி வந்து ஃபஸ்ட்டு ஒரு இருபது லிட்டர் கேனில் தான் வச்சுருந்தேன். அது வளர வளர தொட்டிகளை வந்து மாற்றி மாற்றி வச்சு கரெக்டாக இரநூறு லிட்டர் கேனில் வச்சுருக்கேன். இப்போது வந்து இந்த கேனையும் நம்ம மாற்ற போகிறோம். ஏன்னா செடியோட வளர்ச்சி வந்து இன்னும் அதிகமாக இருக்குது. இதோட மண்ணு மாற்றி வந்து ரொம்ப நாள் ஆகுது. பார்த்தீங்கன்னா காய்கள்லாம் நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், பிஞ்சுக்கெல்லாம் விட்டுருக்கு பாருங்கள். இது சீசன்றதுனால நம்மளுக்கு நல்லா பிஞ்சுக்கெல்லாம் விட்டுருக்கு. அங்கே பாருங்கள், எல்லாம் ரெண்டு ரெண்டாக தான் விட்டுருக்கு. நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்கு. இங்கே வந்து நம்ம அணிலார் தொல்லை தான் அதிகம். கொஞ்சம் முத்தினாலே போதும், காயை வந்து அவர் பதம் பார்த்துருவார். அங்கே பாருங்கள், இது ஒரு பெரிய இங்கே ஒரு காய், இங்கேயும் காய்ங்க இருக்கும். நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்கு இப்போ தான். ஸோ இதை வந்து கேன் மாற்றணும். இங்கே பார்த்தீங்கன்னா கேனில் கொஞ்சம் வெடிப்புட்டுருக்கு, வேர்கள்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். அதனால் இதை கேன் மாற்றணும். இங்கே இதே எப்படி பார்த்தீங்கன்னா இட்லி பூச்செடி வச்சுருக்கோம். சிகப்பு கலரில் பூ பூக்கும். இருபது லிட்டர் கேனில் தான் வச்சுருக்கோம். இது வந்து சீதா கன்று. அன்றைக்கி ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டப்போ இந்த சீதா கன்று எப்படி செடியை உரம் போட்டு அதை வளர்க்குறது அப்படின்றத நான் தொட்டிலே போட்டு காட்டணும் வச்சுன்னா அது சீதா கன்று தான். இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், கொய்யா. இது நான் ஒரு கல்யாணத்துக்கு போனேன், அந்த வீட்டிலேருந்தே கிடச்சிது. சிகப்பு கலர் பூ காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது இந்த காய். இது பார்த்தீங்கன்னா பாரிஜாதம், பக்கத்துலேயே தேவலோகத்து பூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பாரிஜாதம் அந்த பூ. காலையிலே நிறைய ஒரு அஞ்சு பூ பறிச்சிட்டேன். சாயங்காலம் ஒரு மொட்டு அப்படியே விட்டு போனால் இது அப்படியே பூத்துட்ருக்கு. நாளைக்கு இது பூ, இங்கே ஒரு மொட்டு இருக்குது, நாளைக்கு பூ போக வேண்டியது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது வாசனை நல்லா அற்புதமாக இருக்கும். இது வந்து வானம் பார்த்த மிளகாய். ஈல்டு எடுத்தாச்சு, அடுத்ததுவாக காய்க்க ஆரம்பிக்குது. இது பக்கத்துலேயே சாத்துக்குடி. இங்கே பாருங்கள், இது வந்து லெமன் ஆரஞ்சு, குட்டி லெமன் ஆரஞ்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு காய் தான் வந்தது, அதுக்கப்புறம் காய் வரல. சீசனும் முடிஞ்சு போச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே மாங்காய் மாமரம் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தண்டுலாம் நல்லா பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, இன்னும் காய் தான் வரலை. காய் வந்தோடனே நான் உங்களுக்கு அது ஒரு பதிவே போடுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பூச்செடி இருக்குது. இது என்ன பூன்னு தெரியல. இது வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கனால காஞ்சி போயிடுது பூலாம். இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோஜா செடி ஒரு ஆறு செடி தொட்டியில் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், மொட்டு விட்டுருக்கு, பூ அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஸோ இதில் ஒரு ஆறு ஆறு செடி வச்சுருக்கோம் ரோஜா செடி. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முல்லை செடி வச்சுருக்கோம். இது சீசன்றதுனால நல்லா பூக்கும், நிறையா மொட்டுகள் விட்டுருக்கு பாருங்கள். டெய்லி எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து இதில் பறிச்சிடுவாங்க. சாயங்காலமானா ஒரு கப்பு எடுத்துப்பாங்க, வந்து நல்லா கிள்ளி கிள்ளி எடுத்துருவாங்க. அப்படியே உள்ளே போனோம்னா தக்காளி செடியெலாம் பாருங்க, வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கனால தோண்டு போயிடுது. இப்போ பச்சை மிளகாய் இங்கே பதியம் போட்டு வச்சுருந்தேன். எடுத்து தனித்தனியாக நட்டாச்சு. நட்டது போக மிச்சம் தொட்டியில் இருக்குது. அப்படியே இதை எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா வைக்கிறதுக்கு வேறு இடம் இல்லை. இது பார்த்திங்கன்னா டொமேட்டோ செர்ரி. இந்த வாட்டி காய்கள் வந்து ரொம்ப கம்மியாகிடுச்சு. இதை தொட்டி மாற்றணும், மண் மாற்றணும். ஓகேங்களா? அப்படியே இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை. இது பறிச்சு இது காஞ்சி வச்சு நாங்கள் அப்படியே பதப்படுத்தி வச்சுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் இங்கே பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக இருக்குது. இது நல்லா முத்தி போச்சு, அதனால் அப்படியே விதைக்கி விட்டுடலான்னு விட்டுட்டோம். இது பார்த்திங்கன்னா இந்த கொய்யா வந்து கரெக்டாக ஒரு நாலு மாதம் தான் ஆச்சுங்க வாங்கி. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து திம்மாவரம் பழத்தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வாங்கினது. முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன் இந்த செடியை. பார்த்தீங்கன்னா வச்ச உடனே காய்கள் காக்க ஆரம்பிச்சிருச்சு. எத்தனை ஒரு மீற ஒரு பத்து காய், பத்து பன்னெண்டு காய்கிட்ட இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் இந்த சீசன் முடிஞ்சோடனே வேறு தொட்டி வேறு தொட்டிக்கு மாற்றிடுவோம் இது. இது பார்த்திங்கன்னா பப்பாளி. இது பல்லாவரம் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இதுவும் சின்னதாக தான் வாங்கிட்டு வந்தேன், முப்பது ரூபாய்க்கு. இதுவும் நல்லா வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. தொட்டி செடி தான் சொன்னாங்க இதை வாங்குறப்போ. பக்கத்துலேயே பச்சை மிளகாய் செடி, பூக்கள்லாம் விட்டுருக்கு பாருங்க. இந்த லைன் ஃபுல்லாக தக்காளி செடி வச்சுருக்கேன். இங்கே ஒரு மாமரம் செடி இருக்கு பாருங்க. இதில் வந்து இந்த வாட்டி கா பூ பூத்துது, பிஞ்சும் வந்தது, ஆனால் எல்லாமே கொட்டி போயிடுச்சு. கிரேப்ஸு, இந்த கிரேப்ஸ் செடி பாருங்க, இந்த வாட்டி கொஞ்சம் பிஞ்சுகளை விட்டுருக்கு. இங்கே பாருங்க, நல்லா கொத்தா அழகாக இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா?
இங்கே ஒரு கொத்து இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா வளர்ச்சி பெருசாக இருக்குது. அங்கங்கே ஒரு சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள், எல்லாம் காய்ஞ்சிச்சு. இங்கே ஒரு அணில் கூடு கட்டியிருக்கு பாருங்கள். நம்ம அணிலா டெய்லி இங்கே தான் இருப்பாங்க. தோட்டத்தை பாதுகாக்கிறது இவங்க தான், பாதுகாக்கிறதும் இவங்க தான், வேட்டையாடுறதும் இவங்க தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு. இங்கே பாருங்கள், இந்த வாட்டி வந்து நிறைய பூக்கள் இருக்குது. வெயில் காலத்தில் நல்லா கா காய்க்கும், பூக்கள்லாம் உதிராமல் பாதுகாக்கணும். இது ஸ்டார் ஃப்ரூட்டை நல்லா கட் பண்ணி மிளகாத்தூள்லாம் உப்புலாம் போட்டு சாப்பிட்டுன்னு வச்சிங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் செடி பூக்கள் விட்டுருக்கு. பக்கத்தில் கத்திரிக்காய் இருக்குது, இதெல்லாம் பறிக்கணும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? நல்ல பர்பிள் கத்திரிக்காய். இது பார்த்தீங்கன்னா தைவான் கொய்யா. போன வாட்டி க ஒரு ஏழு காய் தான் காய்ச்சிது. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது காய்க்கு மேலே இருக்குது, முப்பது நாற்பது காய்க்கு மேலே இருக்குது போல இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ காய் பாருங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றும் நல்லா பெரிய சைஸில் வரும் தைவான் கொய்யா. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கத்திரிக்காய், பக்கத்துலேயே ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது. இதுலேயும் கத்திரிக்காய்லாம் இருக்குது. இதுலேயும் நான் அறுவடை பண்ணணும். அறுவடை பண்ணுறப்ப இது உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். வாழை மரம் ஒன்று வச்சுருக்கேன். வீட்டுக்கு தேவையான இலைங்க சாமி கும்பிட்றதுக்கு மழையிலேருந்தே பறிச்சிக்கலாம். இந்த கத்திரிக்காய் செடியில் நிறைய பூக்கள் விட்டுருக்கு. இது வந்து ஊட்டி ஆப்பிள். இன்னும் இதுலேருந்து இன்னும் காயே காய்க்கல, மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் மரம் தான் ஹைட்டாக வளர்ந்தும் போது. இது வந்து சின்ன நெல்லிக்காய், இதுவும் வச்சுருக்கேன். இதுவும் எப்போ காய்க்குன்னு தெரியல. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கத்திரிக்காய் செடி, பச்சை மிளகாய், ஒரு சீத்தா இங்கே ஒன்று வச்சுருக்கேன். இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா புதினா மின்ட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அத்தி. இங்கே பாருங்கள், நம்ம அணிலார் பண்ண வேலை. டெய்லி வந்து ஒரு ஒரு அத்தி பழம் பழுக்கும், அவர் சாப்பிட்டு போயிடுவார். இது அவருக்காக விட்டாச்சு. பக்கத்தில் இங்கே ஒரு மாங்கன்று வச்சுருக்கேன். இது வந்து ருமானின்னாங்க வச்சுருக்கேன். இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது. இங்கே ஒரு சாத்துக்குடி வச்சுருக்கேன் பாருங்க. கத்திரிக்காய் வந்துருக்கு பாருங்க, பர்பிள் கத்திரிக்காய். இது ஒரு இரநூறு லிட்டர் கேனில் வந்து வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்கோம். இது வச்சும் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் ஆச்சு. நல்லா பலன் கொடுத்துருக்கு. வாட்டர் ஆப்பிள் இப்போ இதுலேருந்து அறுவடை பண்ணதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவாக பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி இதில் சீசன் முடிஞ்சு போச்சு, நிறைய காய்கள் பறிச்சாச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பூக்கள்லாம் வருது பாருங்க. எல்லாத்துலேயுமே பூ மொட்டு வந்து தான் பூ இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பூ வந்தால் மொட்டை வரும். அந்த மாதிரி இங்கே பாருங்க, இது காய் மாதிரி இருக்கும். இது மாதிரி தான் இது விரியும். லெமன் செடி வச்சுருக்கோம். இதில் நிறைய ஈல்டு எடுத்தாச்சு. இன்னும் காய்ச்சின்னு தான் இருக்குது. நிறைய காய்கள் இருக்கும் எப்போவுமே. ஒரு தக்காளி தான் இருக்குது, பறிச்சாச்சு. இதை மறந்துட்டேன். இங்கே பாருங்க, இது ஒரு கொய்யா, டொமேட்டோ கொய்யான்னுவாங்க. இது செர்ரி கொய்யா, சாரி செர்ரி கொய்யான்னுவாங்க. இதில் பூக்கள் வந்து வந்து கொட்டிடுது, இன்னும் காய் வர ஆரம்பிக்கல. பக்கத்துலேயே அப்படி செம்பருத்தி செடி ஒன்று வச்சுருக்கேன். இங்கே பல்லாவரம் சந்தையில் ரெண்டு பப்பாளி செடி வாங்கினேன், செடி வகை இது. அங்கே ஒன்று வச்சு நான் ஏற்கனவே காட்டினேன். இது இன்னொரு செடியில் வச்சுருக்கேன்.
நந்தியாவட்டை பூச்செடி இது. இந்த லைனில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி ரெண்டு வச்சுருக்கேன், காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த இதுவும் பல்லாவரம் சந்தையிலேருந்து தான் வாங்கி வந்தேன் இந்த செடிங்கள்லாம். இது வந்து இலந்த பழம். போன தடவை நல்லா ஈல்டு எடுத்துட்டேன். இது பாதி வெட்டி விடணும். பார்த்தீங்கன்னா பூச்சி அடிச்ச மாதிரி இருக்குது. கீழே இருந்து பக்க கிளைகள்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வருது பாருங்கள். ஸோ இதுலேருந்து இப்போ கட் பண்ணி விட்டேன்னு வச்சுங்களேன், இனிமேட்டு வர கிளைகள்லாம் இதில் வளர்ச்சியும் அதிகமாகும், வர காய்களும் நல்லா அதிகமாக காய் காய்க்கும். பக்கத்தில் வந்து கோயில் இருக்கிறனால அந்த பாட்டு சத்தம் கேட்கும். இருந்தாலும் எல்லோரும் கேட்குறது அந்த பாட்டையும் கேளுங்க, நான் சொல்கிறதையும் கொஞ்சம் கேட்டுங்க. பார்த்தீங்கன்னா இங்கே செம்பருத்தி செடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மாதுளம்பழ செடி தெரியுதுங்களா? இங்கே ஒரு மொட்டு விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இதில் அப்படியே ரெண்டு முட்டை கத்திரிக்காய்ன்னு இந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி செடி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இது அந்த சிகப்பு கலர் கொய்யா இருக்குது பார்த்தீங்களா? அந்த கொய்யா இந்த வாட்டி நிறைய பிஞ்சுகள். இப்போ செடி மரம் ஃபுல்லாக பிஞ்சு தான் இருக்குது. இலையோட பிஞ்சுகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஆனால் எந்த பிஞ்சும் கொட்டாமல் கரெக்டாக நம்ம பாதுகாத்து வரணும். அதுக்கு தண்ணி வந்து கரெக்டாக கொடுக்கணும், அது உரமும் கரெக்டாக கொடுக்கணும். பக்கத்தில் ஒரு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன், கருவேப்பிலை ஒன்று வச்சுருக்கேன். இந்த கொய்யா மரம் பார்த்துங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக இருக்குது இந்த கொய்யா செடி. இது வரைக்கும் ஒரு பூ கூட வராது. ஆனால் ஒரே ஒரு பூ பாருங்கள், தலை தூக்கி இருக்கு. பார்க்கறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. இந்த கொரோனா பீரியட் வந்து பார்த்தீங்களா, அப்போ வச்ச செடி இது. இது வரைக்கும் காய்க்கல. இங்கே ஒரு பக்கத்தில் வச்ச தக்காளி செடி, கருவேப்பிலை. இங்கே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையில வந்து நிறைய கன்றுகள்லாம் வந்திருக்கு. இப்போ இதை தொட்டிக்கு மாற்றணும், கீழேயும் கொஞ்சம் வைக்கணும், வெளியே மாடி கீழே. இந்த ஒ ஒயிட் கலர் பூ, இது டெய்லி பூ பூக்கிற பூ தான் இதுவும். இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா கோவக்காய் வச்சுருக்கோம். கோவக்காயில் ப அப்படியே படர்ந்து போயிருக்கு. பூக்கள்லாம் கொஞ்சம் நிறைய இருக்குது. காய்கள் காய்க்கிற ஸ்டேஜ். இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இங்கே வந்து சுண்டைக்காய் செடி, இது நல்லா காய்ச்சி நிறைய காய்கள்லாம் கொடுத்தது. நிறைய டைம் பறிச்சிருக்கோம். இப்போ மறுபடியும் பூ வச்சு இருக்கு. இந்த கொடிகள்லாம் போட்டிருந்தா கொடிகள்லாம் எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு லெமன், இங்கே பார்த்தீங்களா இந்த லெமன் பழு பழுக்கிற ஸ்டேஜ் ஆச்சு. இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பெரிய லெமன் இது. இதை நம்ம கவாது பண்ணி விட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் காய்க்காது. இங்கே பாருங்கள், சாத்துக்குடி சைஸில் இருக்குது இந்த லெமன், நல்லா பெருசாக இருக்குது. இன்னும் நிறைய பிஞ்சுகள்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, பூக்களும் விட்டுருக்கு நிறைய.
இது மல்லி பக்கத்துலேயே. இதில் ஒரு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கோம். இங்கேயும் பூக்கள்லாம் விட்டுருக்கு பாருங்க. மல்லி பக்கத்தில் இது வெள்ளை செம்பருத்தி. காலையில் சாமி கும்பிட்றதுக்காக நான் பூக்கள்லாம் பறிச்சுட்டேன். மிச்சம் ரெண்டு பூ விட்டுருக்கு. இந்த திராட்சை கொடி பார்த்தீங்கன்னா இந்த பந்தல் பார்த்தீங்களா, இதில் அப்படியே நிறைய மரம் வந்துருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பிரண்டையும் ஒன்று இருக்குது. இங்கே பிரண்டையில் இந்த தளிர் மாதிரி வருது பார்த்தீங்கன்னா பிஞ்சுங்க. இது வர வர எங்கள் வீட்டில் பறிச்சுட்டு துவையல் பண்ணிவிடுவாங்க. இட்லிக்கு தொட்டுன்னு சாப்பிட்றது, தோசைக்கு அதெல்லாம் வச்சுடுவாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் பார்க்கல போல இருக்காங்க. பிஞ்சுங்களாம் இருக்குது. இதை பறிச்சோன்னா அதை க்ளீன் பண்ணுறது வேலை எனக்கு தான் கொடுப்பாங்க. அவங்க பணம் வர போகிறது கிடையாது. வெத்தலை கொடியும் நல்லா வந்துருப்பாங்க. தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த டியூப் லைட் ஒன்று போட்டிருக்கோம். ஏன்னா ஒரே ஒரு லைட்டில் தான் நம்ம நைட்டு பராமரிச்சிருந்தோம். ஏன்னா நைட்டு வந்து தண்ணி விடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுறதுனால எக்ஸ்ட்ரா ஒரு டியூப் லைட்டை போட்டுன்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கத்துலையும் ஃபுல்லாக வெளிச்சம் கிடைக்குது. ஸோ தண்ணி விடுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சாயங்காலம் இந்த ஈவினிங் டைம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஜாலியாக வந்து இந்த மாதிரி டேபிள் மேலே சேர் போட்டிருக்கோம். இங்கே வந்து உக்காஞ்சோன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஈவினிங் ஒரு ஒரு ஆறு மணிக்கு வந்து உட்காந்து வச்சுங்களேன், ஒரு எட்டு மணி வரைக்கும் பொழுது போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா அமைதியாக இருக்கும், மனசு அமைதியாக இருக்கும், நல்லா காற்று வீசும். பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் மலை இருக்கும். அந்த மலையில் பார்த்தீங்கன்னா பெருமாள் இருக்கார். இந்த மாதிரி ஈவினிங் டைமில் வந்து நம்ம இப்படி உட்காந்து நல்லா உட்காந்து வச்சுங்களேன், நல்லா சந்தோஷமாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு டூரே சுற்றியாச்சு. நம்மக்கிட்ட என்னென்ன செடி வகைங்க இருக்குது, என்னென்ன பழ வகை மரங்க இருக்குது, காய்கறிங்க என்ன இருக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் உங்களுக்கு சுற்றி காமிச்சாச்சு. இன்னொரு கத்திரிக்காய் அறுவடை உங்களுக்கு இன்னும் கூடிய விரைவில் நான் போடுறேன் அந்த வீடியோவை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.